ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
நாம் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவில் பியூஷ் மனுஷோட அவர் வெட்டிய குளத்தை படமாக போட்டிருக்கோம். அவனை நியாயமாக தமிழ்நாடு அரசு ராஜ்யசபாவுக்கு மேல் சபை உறுப்பினராக அனுப்பியிருக்கணும், அவனை பாராட்டி அனுப்பியிருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சமூக சேவகனான்னு அவனை அடிச்சு நொறுக்கி சிறையில் போடுது. அவன் குளம் வெட்டினான், பெரிய குளம் வெட்டினான், நடுவால நடுவால ஒரு திட்டை கட்டினான். அந்த திட்டுல மரத்தை நட்டான். எதுக்கு? பறவைகள் வந்து தங்கட்டும்ட்டு. ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் ஆர்வலர் அவன், சாதாரண ஆள் கிடையாது. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குமான தலகுனிவு, அவமானம். அவன் வேதனையோடு அந்த அழுது வடிக்கிற கண்ணீர் நம்ம ஒவ்வொருத்தருக்குமான அவமானம். இந்த அரசு, அவர் சொல்றாரு வெளியில வந்து என்னை ரவுடிகள் போல குண்டாசு போல சிறைக்குள்ள வச்சு என்னை அடிச்சாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? ஒன்றும் இல்லை. அந்த சிறை அதிகாரி என்னை கன்னத்துல ஓங்கி அரைஞ்சாருன்னு சொல்றாரு. அந்த அதிகாரி பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காரா? தற்காலிக பணியை நீக்கம் செய்யப்பட்டிருக்காரா? இல்லை அவர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கா? விசாரணையாவது நடந்திருக்கா? அவருக்கு மேலதிகாரிகள் ஏதாவது விசாரிச்சிருக்காங்களா? எதுவுமே இல்லை. தென்னரசன் சொன்னது போல உங்களெல்லாம் யாரா இந்த வேலையை செய்ய சொன்னதுங்கிறது தான் இந்த அடிக்கு காரணம். இனி எவனும் இது மாதிரி வேலைகளை செய்ய வராதீர்கள்ங்கிறதுக்கான எச்சரிக்கை தான் இதெல்லாம். அவர் சொல்லியிருக்காரே, எனக்கு புற்றுநோய், அதுக்கான சிகிச்சை எடுத்திருக்கிறேன், அந்த இடங்கள்ல என்னை அடிக்காதீங்கன்னு சொன்ன பிறகு அடிச்சிருக்கான். அவர் ஏதோ ஒரு தனி ஆளாக சுற்றிட்டு இருக்காருன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பியூஷ் மனுஷுக்கு நாம் தமிழர் கட்சி நீங்கள் தொடர்ச்சியாக செயல்படுங்க, உங்களுக்கு நாங்கள் எப்பவும் உறுதுணையாக இருப்போம். உங்களை சிறையில் வந்து நான் பார்க்கணும்னு நினச்சேன், வெளியில் வந்த பிறகு வந்து பார்க்கணும்னு நினச்சேன். சில காரணங்களுக்காக நான் உங்களை பார்க்குற தள்ளி போட்டிருக்கேன். நிச்சயமாக உங்களை வந்து சந்திப்பேன். நீங்கள் இயங்குங்க, உங்கள் கூடவே நாங்களும் இருப்போம். அதில் ஒன்றும் இல்லை. எவனவன் இந்த மண்ணை, இந்த மரத்தை, இந்த செடியை, இந்த கொடியை, இந்த நிலத்தை, இந்த நீரை நேசிக்கிறானோ அவனெல்லாம் என் உறவினன். அதில் ஒன்றும் இல்லை. அது இந்த அரசுக்கு ஒன்றும் தெரியாது, மேயர் ஜெயலலிதா அரசுக்கு ஒன்றும் தெரியாது. மண்ணள்ளி விற்க தெரியும். இந்த பாலாற்றின் குறுக்க அணையை கட்டான், அணையை கட்டான். அவன் நல்ல அப்பனுக்கு பிறந்திருக்கான், அவன் மக்களுக்கு அணையை கட்டுறான், அவங்க கட்டி தடுக்கிறான். இதுவரை முல்லை பெரியாறு, கேரளாவில் முல்லை பெரியாறு இருந்துச்சு, கர்நாடகாவில் காவிரி இருந்துச்சு, ஆந்திராவுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, பாலாறு அவன் கட்டிட்டான். உனக்கு 150 கிலோமீட்டர் ஓ நீளத்துல தான் கூடுதலாக ஓடுது. அவனுக்கு பாலாறு இருக்கிற நீளத்தை விட நமக்கு பாலாறு தான் அதிகமாக ஓடி வருது. நீ எத்தனை தடுப்பணை கட்டியிருக்க? உனக்கு மண்ணள்ளி விற்கவே நேரம் சரியா இருக்கு. நீ அணை எங்க கட்டியிருக்க? அணை கட்டாமல் இருப்பதே மண்ணள்ளி விற்கிறதுக்கு வசதிக்குத்தான்.
காவிரியில தண்ணி விடாம பாத்துக்கிற, ஏன்னா தண்ணி விட்டானா மண்ணள்ள முடியாது. கடைசியா ஒரு ஆறு இருந்துச்சு தாமிரபரணி, அதையும் கண்ணு முன்னாடி அள்ளி வித்து தின்னாச்சு. வித்தவனே சொல்றான் இந்த தேர்தலுக்கு 200 கோடி நாங்க கொடுத்தோம். எனக்கிட்டே சொல்றான், அவனே சொல்றானே, நான் தான் சாட்சி. தம்பி இந்த பக்கத்துல செலவு நாங்க பார்த்துட்டோம் 200 crores. என்ன வேலை நடக்குது பாத்தியில? என்ன வேலை நடக்குது? இந்த 5 வருஷம் தாண்டதுக்குள்ள எல்லாரும் செத்துரும். தாலிக்கு, இலவச தாலிக்கு 730 கோடி ஏதோ போட்டிருக்குது. நதிகளை மேம்படுத்த 24 கோடி. நதி எங்க இருக்கு மேம்படுத்த போறீங்க? 24 கோடி தான் தாலிக்கு. 730 கோடிக்கு மேல 734 கோடி என்னமோ இலவச தாலிக்கு. அறுக்கிறதுக்கு 24,500 கோடி. அது தாலி அறுக்கிறதுக்கு அது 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 வேற.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.